ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே கண்டிப்பாக ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த சீப்பு வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. சீப்பில் வந்து கண்டிப்பாக எண்ணெய் பசை, அழுக்கு அதெல்லாமே இருக்குங்க. நம்ம வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காவது கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம தலையில் அரிப்பு வருங்க, அப்புறம் பொடுகு தொல்லையெல்லாம் வந்துடும். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி எல்லா சீப்பையும் எடுத்து க்ளீன் பண்ணலாங்க. இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்துட்டு நல்லா அளவான சூடு, ரொம்ப கொதிக்க விட வேண்டாங்க. அளவான சூடானதையுமே நம்ம ரெகுலராக துணி துவைக்க யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர், எந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தாங்க. நான் இன்றைக்கி சர்ஃபெக்சல் தான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த லெமன் தான் வந்து அந்த அழுக்கையெல்லாம் அப்படியே அரித்து கொண்டு வந்துடும். அரை லெமன் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி எல்லாம் கலந்ததுக்கப்புறம் மிதமான சூடு இருந்தால் தான் நம்ம சீப்பு உருகாது. ரொம்ப தண்ணி கொதிக்க விட வேண்டாம். அளவாக சூடானதையும் ஆஃப் பண்ணி அந்த சீப்பில் வந்து அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடுங்க. இந்த மாதிரி சீப்பு முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டிங்கன்னாவே, ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரத்துக்கு விட்டிங்கன்னா ஃபுல்லாக எல்லா அழுக்குமே அதில் ஊறி இருக்கும். இந்த மாதிரி நம்ம சீப்பை வந்து ரெகுலராகவே வா க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து பொடுகு தொல்லை இருக்காதுங்க. தலையில் வந்து அரிப்பெல்லாம் இருக்காது, ஹேர் ஃபாலும் இருக்காது. அதனால் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஒன் மந்த்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி சீப்பை வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம வேஸ்ட்டான டூத் ப்ரஷ் வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கனாவே எல்லா அழுக்கும் போயிடும், எண்ணெய் பசை எல்லாமே போயிருங்க. இந்த மாதிரி எல்லா சீப்பையும் நம்ம வந்துட்டு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நல்லா க்ளீன் வாட்டரில் நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாங்க. வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம், இல்லாட்டி துணியில் தொடச்சி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சீப்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஃபஸ்ட்டு எஜிப்டியன்ஸ் காலத்தில் வந்துட்டு நம்மளோட அனிமல் போன், விலங்குகளோட எலும்புகளை தான் வந்து சீப்பாக பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் லண்டனில் பிளாஸ்டிக் சீப்பு வந்து மொத மொத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் சீப்பில் பார்த்திங்கன்னா பாலிஸ்ட்ரின் அப்படிங்கிற ஒரு பாலிமர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பிளாஸ்டிக் சீப்பு வந்துட்டு நம்ம அழுத்தி அழுத்தி தேய்க்கும் போது அந்த முனையெல்லாம் வந்துட்டு கூர்மையை இழந்து நம்மளோட ஸ்கேல்ப்பு எல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக புண்ணு பண்ணிருங்க, இச்சிங் ஆயிரும். அதுக்கப்புறம் dandruff தொல்லை, ஹேர் ஃபால் பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்துட்டு இப்போது உட்டில் உட்டில் மரத்தில் வந்து சீப்பு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி உட்டு மர சீப்பு வாங் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தலையில் நல்லா நம்ம இந்த மாதிரி மசாஜ் பண்ணி சீவணுங்க. எப்போவுமே நம்ம தலை சீவும் போது நல்லா மசாஜ் பண்ணி சீவும் போது, நல்லா அழுத்தி சீவும் போது தான் நம்மளுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து நல்லா போகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தலைவலி, டென்ஷன் எல்லாம் குறையுங்க. ரத்த ஓட்டம் நல்லா போகும்போது தான் நம்மளுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், ஹேர் ஃபாலும் ரெடியூஸ் ஆகுங்க.
அதனால் இனி வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சீப்பை வந்துட்டு பிளாஸ்டிக் சீப்புனா நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மர சீப்பு வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீண்டும் நாளை சந்திக்கலாம். Bye bye.